அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சப்போர்ட் நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று பல தரமான செய்திகளை பெரிய லெவலுக்கு பேச போகிறோம். பேச்சுவார்த்தை என்ன நடந்துகிட்ருக்கு கைரோவில், கத்தாரில் இருக்கக்கூடிய கைரோவில் பேச்சுவார்த்தை ஹமாஸுக்கு இஸ்ரேலுக்கு போயிட்டுருக்கு. அது தற்போதைய சூழ்நிலை என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இன்னும் மற்ற நிகழ்வுகளையும் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. நிறைய நிகழ்வுகளை இன்றைக்கி நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள் போகலாம். ஜெர்மனியில் எக்கனாமிக் மினிஸ்டர், அதாவது பொருளாதாரத்துறை அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு கப்பல் ஒன்று கட்டுமான பணிகள்லாம் முடிஞ்சு அது பணிக்கு கிளம்பும் போது என்ன பண்ணாங்கன்னா, அது ஒரு ப்ரொசீஜர், அது பக்கத்தில் இருக்கிற வீடியோ பதிவு இருக்குல்ல, அந்த ஷாம்பிங் பாட்டில் வந்து உடச்சிட்டு கிளம்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் பாவம் போட்டு இழுத்து இழுத்து ஏதோ பண்ணுறாரு, கடைசியில் உடைக்கவே முடியல அவரால். என்ன அப்படின்னு பார்த்து கடைசியில் அட இது என்ன உடைக்கணும் அவ்வளோதானே எடுத்து டப்புன்னு கையில் எடுத்து உடைச்சிட்டாரு. ஸோ இந்த ஒரு சம்பவம் பெரிய அளவுக்கு இந்த வீடியோ ரொம்ப வைரலாக இருந்தது. என்னப்பா ஒரு பாட்டில் இப்படி அழுத்தி உடைக்க முடியல, ஒரு பொருளாதாரத்துறை அமைச்சருக்கு இப்படி ஒரு ச தர்ம சங்கடமா அப்படின்னு இந்த வீடியோ பதிவு ரொம்ப வைரலாக இருந்தது. சரி, இந்த ஹமாஸ் இஸ்ரேலுக்கான பேச்சுவார்த்தை நேற்றே நான் அந்த செய்தியை வெளியிடும் போது நிறைய பேர் வந்து ஒரு சில பொய் அப்படின்ற மாதிரிலாம் செய்தியெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. அல்ஜசீரா சொன்னால் நம்பிடுவீங்கல்ல, இங்கே பாருங்கள், அல்ஜசீரா வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க நீங்களே பாருங்கள். ஹமாஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, யூஎஸ் கிட்ட கேரண்டி கேட்குறாங்க. இஸ்ரேல் வந்து not launch, அதாவது ரஃபாவுக்குள்ளே போகக்கூடாது, அது நீங்கள் வந்து கேரண்டி கொடுங்க அப்படின்ற மாதிரி அஃபீஷியல் இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி யார் சொல்லியிருக்காங்க, அல்ஜசீராவே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இவங்க சொன்னால் உண்மையாக தானே இருக்கும். ஏன்னா நான் நேற்று இந்த தகவலை சொன்னதுக்கு என்ன பண்ணீங்க, நிறைய பேர் இல்லை இல்லை பொய் சொல்கிறேன், உன்னுடைய தகவலை நீ சொல்கிறன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவங்களே சொல்லியிருக்காங்க. அதையே மீறி கைரோவில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே தான் இருக்குது. இந்த பேச்சுவார்த்தையில் தற்போதைய நிகழ்வின்படி நம்ம ஏற்கனவே சொன்னது தான், ஒன் டூ ஆர் டைன்ற மாதிரி தான். காசா தரப்பில் மறுபடியும் முழுமையாக வெளியேறினா மட்டும்தான் எங்களுடைய உடன்படிக்கை அப்படின்றதுல கா காசா தரப்பில் பிடிவாதமாக, ஹமாஸ் தரப்பில் பிடிவாதமாக இருப்பதாகவும், அந்த பேச்சுவார்த்தை வந்து சுத்தமாக எதுவும் எடுபடாத மாதிரியும் தென்படுகிறது. தற்போதைய வரைக்கும் பல ரவுண்டு கட்ட பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது. மேபி ஃபெயிலர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சீஸ்பயர் கொண்டு வர்றதுக்கு இல்லைன்ற மாதிரி இப்போதைய தகவல் வெளியே வந்திருக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக அந்த பகுதியை விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட்டு அங்கே உட்காந்துருக்கிற நடுநிலையாளர்கள்லாம் அமெரிக்கா தரப்புல இருந்தெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வெளியேறாங்களோ இல்லையோ நாங்கள் வெளியேற வைக்கிறோம், முதல்ல நீங்கள் பிணைய கைதிகளை வெளியிடுங்க அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை வந்து ஹமாஸ் மீது கொடுக்குறாங்கன்ற அடிப்படை இன்னொரு நியூஸும் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் அல்ஜசீரா தான் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ நம்ம சொல்லலப்பா, அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதையாவது நம்புங்கப்பா, நான் சொன்னால் தான் பொய்ன்றீங்க.
அவங்களும் உண்மைதான், இது வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்காங்க, ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டு தான் இருக்கிறது. தற்போதைய நிலைமை பேலன்ஸ்டாக இருந்தது. நேற்று வரைக்கும் கொஞ்சம் ஈக்குவலாக ஒத்துக்கிற மாதிரி தான் தெரிஞ்சிற மாதிரி இருந்தது. பட் இப்போ என்னன்னா இல்லை இல்லை not accepted அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து கேனாட் அக்செப்டட் அப்படின்ற வார்த்தையை வந்து அல் அரபி அல் ஜதீத் அப்படின்ற ஒரு பத்திரிகையிலிருந்து வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், தொடர்ந்து இன்னும் என்ன மாதிரி தகவல் மாலைக்குள்ளே கிடைத்துவிடும் என்று தோன்றுகிறது. அதை தாண்டி நேற்று நேற்றில் ஒரு நாளைக்கு முன்பே துருக்கி வந்து ஏற்றுமதியை முழுமையாக இஸ்ரேல் மீது தடை விதிச்சது இல்லையா? இந்த தடையினால் மிகப்பெரிய ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்க துருக்கி கிட்டேருந்து பெரிய அளவுக்கு இஸ்ரேல் வாங்கியிருந்தாங்க. இந்த ரா மெட்டீரியல்ஸ் இஸ்ரேல் கிட்ட வாங்கினால அந்த பேசிக் கமாடிட்டிஸ் எல்லாமே விலையேறுவதற்கும் ஃபுட் ரைஸ் வந்து பெரிய அளவுக்கு வளருவதற்கும், அதாவது விலையேற்றங்கள் அதிகமாக இருப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ப அதாவது இப்போ வீடு கட்டுமான தொழில்கள் மீதி எல்லாமே வந்து நிறைய பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பு துருக்கியினுடைய பொருளாதார தடையினால் டெலிவியூ பகுதியில் தொடர்ந்து நெதன்யாகு அவர்களுக்கு எதிரான போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அவர்கள் பதவி விலக வேண்டும் என்று தனது கோரிக்கையில் பிரதானமாக முன் வச்சுட்டே இருக்கிறாங்க. யார்? பிணைய கைதிகளோட பெற்றோர்கள் மற்றும் எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் உடனடியாக ஒரு பதவி விலகணும், அவர் வந்து ஆட்சி நடத்துகிறதே சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாரிஸில், லண்டனில் இருக்கக்கூடிய பாரிஸில் தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம், அங்கே ஒரு யூனிவர்சிட்டி பெரிய அளவுக்கு ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. அதை வந்து போலீஸ் வந்து வலுக்கட்டாயமாக திரும்பியும் யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியினுடைய கேம்பஸுக்குள்ளே போயிட்டு ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க, லைக் அமெரிக்கா மாதிரி அப்படின்ற ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் மாணவர்கள் அங்கங்கே ஒன்று சேர்ந்து போராட்டங்கள் கொஞ்சம் அங்கங்கே தொடர்கிறது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைனுக்குள்ளே போகணும் அப்படின்னா த கார்டியன் பத்திரிகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, த கார்டியன் பத்திரிகை வந்து I love my country, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் யங்ஸ்டர்ஸ்லாம் I love my country but I cannot kill, நான் என் நாட்டை விரும்புகிறேன், ஆனால் நாடுக்காக நான் வந்து கொ இறக்க விரும்பலை, நான் கேனாட் கில், அதாவது இறக்குறேன்னா கொல்லப்பட விரும்பலை அப்படின்ற ஒரு டைலாக்கை சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த டைலாக் சொல்கிறேன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவுலன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க ஓரளவுக்கு யங்ஸ்டர்ஸை கண்டுபிடிச்சி வா அப்படின்னு இழுத்துட்டு போகிறாங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மீதி உறவினர்கள்லாம் வந்து விட மாட்டேங்கிறாங்க. ஐயோ என் பையனை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு அந்த இராணுவ வீரரை துரத்திட்டு கடைசியில் இவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு சில வீடியோ பதிவுகள் கூட நம்ம போட்டிருந்தோம். என்னென்னா ரொமானியாவுக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி தப்பிச்சு போகிறாங்கன்ற வீடியோ பதிவு கூட போட்டிருந்தோம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களோட பிரதான மனது என்னென்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் பசங்க தான் ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்குள்ளே தான் ஒத்துக்கிறாங்க, மீதி யாருமே போக விருப்பம் இல்லை அப்படின்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஜாக் ஷல்லிவன் அவர்கள், இவர் தான் அமெரிக்காவுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர். அமெரிக்கானுடைய நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் கொடுக்குற அறுபத்தி ஒரு பில்லியன் உக்ரைன் கவுண்டர் அஃபென்ஸ், அதாவது பதில் தாக்குதலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடத்துவதற்கு தான் இந்த அறுபத்தி ஒரு பில்லியன். ஏதோ உடனடியாக கொண்டு போய் நாங்கள் உடனே இறக்குமதி செய்து அப்படியே போர்க்களத்தில் நின்று ஒரு தாக்கு தாக்கிவிட்டு உடனடியாக ரஷ்யா ஓட விட்டு விட ஓட விட்டு விடலாம் என்று நினைக்கிறார்களோ? ஓஹோ, அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் இந்த நிதி உதவி ஒரே டைமில் போய் கொட்டிடுவோம், அப்படியே தாக்கல் நடத்திடுவோம். அப்போ அமெரிக்காவோட திட்டம் கிட்டத்தட்ட கிளியராக இருக்குல்ல. நான் கூட அப்படி தாங்க நினச்சேன், அறுபத்தி ஒரு பில்லியன் ஒரு வேளை, அதாவது உக்ரைன் அப்படி தான் சொன்னாங்க. இந்த மே மிட்டில் ஒரு பதினஞ்சு மே பதினஞ்சு இருபதுலாம் அறுபத்தோரு பில்லியனுக்கான ஆயுதங்கள் வந்து இறங்கிட்டோம். அப்படியே கொண்டு போய் முன்களத்தில் நின்று டமா டமா டமான்னு சுட்டு தள்ளணும் அப்படின்னா ம மக்கள் பின்னங்கால் பிடரடித்து ஓடிடுவாங்க. நாம நம்ம பகுதியை பிடிச்சிக்கலாம், முடிச்சிடலாம் வேலையை அப்படின்னு நானும் அப்படி தான் நினச்சேன். நான் கடைசியில் யூஎஸ்னுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் ஓடி வந்து என்ன சொல்கிறாரு, hello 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 wait wait wait, அப்போல்லாம் நினைக்காதீங்க, உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் தப்பு, ரப்பர் எடுத்து அழிங்க, நாங்கள் கொடுக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே கவுண்டர் அஃபென்ஸை முதல்ல பிளான் பண்ணணும், திட்டமிடணும், எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னு பிளான் பண்ணணும், அட்டாக் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்களை ஓட வைக்கணும். இது இப்போ பிளான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கிறனால அதுக்குள்ளே பார்த்து ப ஏற்கனவே பெரிய அளவுக்கான முன்னேற்றம் உள்ள நோக்கி வந்துட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கொஞ்சம் இந்த தகவல் ஜெலன்ஸ்கியே கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு வழியாக உக்ரைனுக்கு ஒரு ஆறுதலான செய்திங்க, பரவாயில்ல. எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் இருக்குல்ல, அதை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலியமாக ஆளே இல்லாமல் ஓடுறதுக்கான பிளான் வந்து இப்போ ட்ரையல் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஒன்றில் ஒரு ஃப்ளைட்டில் ஹியூமனும் இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளைட்டில் ஹியூமன் இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலிமா ஓட வைக்க முடியுமான்னு சொல்லிட்டு பெரிய அளவு ட்ரைன் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காங்களாம். இது வந்தது அப்படின்னா உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கான ஒரு பேர் உதவியாக இருக்கும். அதாவது ஹியூமனே என்ன இத்தனை நாள் என்ன பிரச்சனை, ஏன் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை கொடுக்க முடியல சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ஒரு இங்கே பைலட் தேவை, பைலட் அங்கே கொண்டு போனோம் அப்படின்னா அங்கே இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இல்லை. ஸோ முதல்ல அவங்களுக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை பெரிய அளவுக்கு வளர்த்திட்டு அதுக்கப்புறம் அந்த பைலட்டை பற்றி சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆறு ஏழு மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆகிப்போச்சு இந்த டைலாக் விட்டு. இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்தது அப்படின்னா இதுக்கப்புறம் உக்ரைனுக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு குறிப்பு என்ன சொல்லுங்கள், இது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே செயல்படுத்த போகிறாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார. அப்போ உக்ரைனுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. என்ன பாஸ், அமெரிக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றாங்க, இவங்க ரெண்டாயிரத்தி முப்பதுன்றாங்க, அது இல்லாமல் யூகே போய்ட்டு நூறு வருஷம் ஒப்பந்தன்றாங்க. ஒன்றும் வேறு லெவலில் குத்தகைக்கு எடுத்து வச்சுருக்கிறாங்கல்ல. அந்த ஜெருசலம் போஸ்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து இந்த அவர் சரியாக பயன்படுத்தலை, அவரோட கோலை வந்து ஒரு பர்சன்ட் கூட அவர் அச்சீவ் பண்ணவே இல்லை, தொடர்ந்து லாசிங் தான், எல்லாத்தையும் வந்து இழந்துட்டு தாங்கிறாரு. இந்த வார ரீஜனல் வாராக மற்ற நான் வார நாடை கொண்டு வந்து இழுக்கணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஜெருசலம் போஸ்டர்ஸ் எல்லாம் சொல்கிறது கரெக்டு தான், நீங்களே முதல்ல அந்த எண்ணத்தில் தான் இருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இஸ்ரேல் ஹமாஸுக்கான யுத்தம் வந்து இப்போ எங்கே போய் நின்றுருக்கிறது? எமினி ஹவுதிகள் இந்த பக்கம் நிற்கிறாங்க, அங்கே லெபனான் ஒரு பக்கம். ஜஸ்ட்டு மிஸ்ஸு அமெரிக்கா உள்ள நுழைஞ்சிருக்கோம். ஏதோ அமெரிக்கா கொஞ்சம் சூதானமாக அமைதியாக இருக்கிறனால இல்லை பிரச்சனை இல்லை. ஏன்னா எமினி ஹவுதிகள் நடத்தப்படுகிற தாக்குதல்லாம் வந்து அமெரிக்கா திருப்பி தாக்குதல் நடத்தும் போது அது பெரிய பிரச்சனையாக மாறல. ஈரான் வந்து உள்ள தாக்கல் நடத்தும் போது இப்போ அமெரிக்கா இடைமறித்து தாக்கல் நடத்துகிறாங்க, அது எப்பயாவது உலக யுத்தமாக வந்துருமான்ற பயம். ரீஜனல் வாரு ஏதோ ஜெலன்ஸ்கி கிட்டையாவது பரவாயில்லைங்க, ஏதோ டைலாக் விடுவாங்க, ஓடி போய் அவரை சமாதானப்படுத்துவாங்க, அவரு சந்தோஷப்படுற மாதிரி நாலு செய்தியை சொல்லுவாங்க, அப்புறம் கம்மனாயிடுறாங்க. இவரும் பாவம் மனுஷன் கத்தி கதறிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம், ரஸ்கா புஸ்கான்ட்டு அந்த பக்கம். ஆனால் நெதன்யாகு அவர்கள் வந்து சைலண்ட் கில்லருங்க. சைலண்ட் கில்லர் அப்படின்னா எப்படியாவது ஒன்று அமெரிக்கா உள்ளே கொண்டு வந்துடும் வந்து விடணும்னு நினைக்கிறாரா இல்லை என்ன மாதிரின்னு தெரியல. ஆனால் இஸ்ரேல் வார் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்தது அப்படின்னா எந்த நேரத்துலையும் எப்பயுமே ரீஜனல் வாராக வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இன்று கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே neck of the moment Saudi கிட்ட பேச்சுவார்த்தை முடிச்சிட்டாங்க, தொண்ணூறு பர்சன்ட் எல்லாம் முடிச்சிட்டாங்க, அது மாதிரிலாம் வந்து பெருசாக சொன்னாங்க. இன்றைக்கி சவுதி வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, பாருங்கள் அங்கே இஸ்ரேல் ஹமாஸுடைய பிரச்சனை தீராமல் முழுமையாக முடிக்காமல் எங்ககிட்ட வரவே வராதிங்க, நீங்கள் அது என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு அங்கே பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. பட் ஜெருசலம் போஸ்ட் பத்திரிகை வந்து இங்கே கருத்துக்களை தெரிவிப்பது தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிறது. இந்தியா வந்து தனது கியூ ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒட்டுமொத்தமாக ஏற்றுமதி இறக்குமதிகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த வரைபடத்தில் நம்ம சீனா கிட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மைனஸ் பதினஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் குறைந்திருக்கிறது. ஆனால் ரஷ்யா கிட்ட ப்ளஸ் முந்நூற்றி அறுபத்தொம்போது பர்சன்ட் வந்து அதிகமாக இருக்கிறது. அதாவது பதினஞ்சு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கு பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டை விட இப்போ இருபத்தி மூணு அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. யூஏஇ கிட்ட ப்ளஸ் அஞ்சு பர்சன்ட் அதிகமாக வாங்கியிருக்கிறது. அமெரிக்கா கிட்ட மைனஸ் ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கிறது. சவுதி அரேபியா கிட்ட மைனஸ் பதினோரு பர்சன்ட் குறைந்திருப்பதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஓவராலாக ரஷ்யா கிட்டேருந்து வரக்கூடிய க்ரூட் ஆயில் இருக்கு இல்லையா, க்ரூட் ஆயிலில் பர் டேவுக்கு மில்லியன் பேரல் பர் டேவில் சீனா மட்டும் ஒன்று புள்ளி அறுபத்தஞ்சி மில்லியன் பேரல் வாங்குறாங்க. இந்தியா ஒன்று புள்ளி நாற்பத்தி மூணு பில்லியன் பேரல் வாங்குறாங்க. யூரோப் யூனியன் ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு பில்லியன், பெரிய அளவு குறைச்சிட்டாங்க, பரவாயில்ல, தடைகளை போட்டு ஓரளவுக்கு நிறுத்திட்டாங்க. அடுத்து அதர்ஸ் பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி இருபத்தி ஏழு பில்லியன் அளவுக்கு வாங்குறாங்க. நான் ஏன் அது பெரிய அளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன்னா, இல்லை இல்லை பொருளாதார தடைகளை போட்டு மறைமுகமாக வாங்குறாங்களா என்னமோ அப்படின்னு நினச்சேன் நான். இல்லை ஓரளவுக்கு ஜீரோ புள்ளி மூணு பர்சன்ட் தான் இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க. அதிலுமே ஃப்ரான்ஸ் இப்போ போயிட்டு புதுசாக ஒப்பந்தம் போட்டதுனால தான் பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. இல்லைன்னா அவங்களோட பொருளாதார தடை ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லுவாங்க. அதுவுமே கொஞ்சம் டேஞ்சர் தான். ஏன்னா ரஷ்யாவை விட ஈரான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதிகமான அளவுக்கு ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்களாம். ஒன் பில்லியன் ஒர்த் ஆஃப் வெப்பன்ஸை வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்களாம். இது போன வருஷத்தை விட த்ரீ டைம்ஸ் வந்து அதிகன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க ப்ரீவியஸ் இயரை விட. என்ன பாஸ் பொருளாதார தடை போடுறீங்க? இல்லை அமெரிக்காவை கேட்குறேன், என்ன பொருளாதார தடை? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பொருளாதார தடை இருக்கீங்க. கரெக்டாக அந்த ரஷ்யா உக்ரைன் வாரில் ஈரானுடைய ஷாகித் ட்ரோன் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சக்ஸஸின் ரேஷியோ அதிகமாக காட்டினதுனால இந்த சேல்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறதா இன்னொரு தகவலும் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் பாரு, வெஸ்டர்ன் நாடுகள் ஒரு பிளான் பண்ணி தனது ஆயுதத்தை சேல்ஸ் பண்ணுறதற்கு பெருசாக பிளான் பண்ணாங்க. பட் இங்கே என்னென்னா ஆப்போசிட்டாக மாதிரி ஈரானுக்கும் தனது லாபத்தை, அதாவது பெரிய அளவுக்கான ஆயுதங்களை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ரொம்ப சொல்லியிருக்காங்க. நேற்று பிரேசிலில் பெரிய ஒரு சம்பவம் நடந்து போச்சு. என்னென்னா, ஏற்கனவே பிரேசிலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் வந்து போல்சோனாரோ. இந்த போல்சோனாரோ மீது கருத்து சுதந்திரம், அவருடைய எக்ஸலத்தை முடக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து லுலுடா சல்வா அவர்கள் வந்து பண்ணிகிட்டே இருந்தார். அதையும் தாண்டி நேற்று எக்ஸலத்தில் ஒரு ஒரு ஆன்லைன் லைவ் மாதிரி ஒரு டெலிகாஸ்ட்க்கு வந்தார். ஆனால் திடீர்னு அதை பயங்கரமாக ஹேக் எந்தெந்த மூலையிலேருந்து பண்ணாங்கன்னே தெரில, பெரிய அளவுக்கு ஹேக் பண்ணிட்டாங்க. அப்போ ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறது உலகளாவிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது பிரேசிலில். பிரேசில் ஏன் பர்டிகுலராக இப்போ இதை பற்றி பேசுகிறாங்கன்னா, இப்போ பிரேசிலோட வெள்ள, அதாவது மழை பாதிப்பு இருக்குல்ல, இன்னும் வடிவே இல்லை, ரெண்டு நாள் ஆகியும் வடிவே இல்லை. நாற்பது ஐம்பது பேர் பக்கம் இறந்து போயிருக்கிறாங்க. ஏக்கரா கணக்கான விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, பெரிய சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய வீடியோ பதிவுலாம் பார்த்தா இன்னும் ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்கிறது. அங்கே பிரேசிலும் அப்புறம் கென்யாவும், கென்யாவில் இருக்கக்கூடிய நைரோபியும், இது இரண்டு தான் பெரிய பாதிப்புகள். மீதியெல்லாம் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை, அது இரண்டுமே பெரிய பாதிப்புகள். அதனால் லூலா டா சில்வா அவர்களை வந்து இங்கே எதிர்க்கட்சியை அடக்குவதற்கும் முடக்குவதற்கும் பண்ணுற கான் கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டை அங்கே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுறதுல ஒரு பத்து பர்சன்டாவது காட்டுங்க, அதாவது கொஞ்சம் உருப்படியாக இருக்குன்ற மாதிரியான விமர்சனங்களும் பெரிய அளவுக்கு எக்ஸலத்தில் வந்து வைக்கப்படுகிறதுங்க. ஈக்குவேடார் ஈக்குவேடாரில் ஒரு சோசியல் இன்ஃப்ளூயன்சர், இவங்க வந்து அது இல்லாமல் ஈக்குவேடாருடைய முன்னாள் அழகியும் கூட, பக்கத்தில் கூட வீடியோ பதிவை கூட பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு அங்கே ட்ரக் கார்ட்டலுக்கும் இவரை வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளி மாதிரி அவங்க இவங்கள ஒரு சில பிஸ்னஸில் ஏதோ பிரச்சனை போல், அதனால் இவங்க தேடிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இன்ஸ்டாகிராமில் லைவில் நான் ஆக்டோபஸ் கறி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு லொக்கேஷனோட ஷேர் பண்ணுறாங்க. அந்த லொக்கேஷனோட ஷேர் பண்ண அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் வந்து சுருட்டு போயிட்டாங்க ஸ்பாட்டில். இவங்களோட வயசு இருபத்தி மூணு. இவங்களும் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சராக சொல்கிறாங்க. ஏன்னா முன்னாள் ஈக்குவேடானுடைய முன்னாள் அழகி இல்லை அவங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள் ஈக்குவேடாரில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஈக்குவேடார் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருப்பதாக சொன்னாங்க. பட் இருந்தாலும் இந்த சம்பவம் பெரிய அளவுக்கு எப்போ கடைசியில் அந்த லைவில் நான் எந்த ஹோட்டலில் இருக்கிறேன்னு சொல்லுதாகணுமா, ஆ ஏன்னா ஆமக்கறி இல்லை, அது பேர் என்ன, ஆமக்கறின்னு வருது பாருங்கள், ஆக்டோபஸ் கறியை சாப்பிட்றேன் அப்படின்ற ஒரு ஒற்றை அறிவிப்புனால தன் உயிரை பறி கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்திய செய்திகள். இந்திய செய்திகளில் நேற்று ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச் நகரில் இராணுவ வாகனம் செல்லும்போது அதில் திடீர்னு துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருக்காங்க. அதில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, நாலு பேர் பக்கம் காயம் அடைந்திருக்காங்க. உடனடியாக ஏர் ஆம்புலன்ஸ் வர வைக்கப்பட்டு, அதாவது ஃப்ளைட்டில் வர வைத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு காப்பாற்றிருக்கிறாங்க. நேற்று பெரிய விஷயமாக பேசப்பட்டது. கரெக்டாக எலெக்ஷன் நெருங்கிறதுல லாஸ்ட் டைம் இதே மாதிரி புல்வாமா தாக்கல் நடந்தது. மீண்டும் இப்போ ஜம்மு காஷ்மீரில் இந்த ஒரு தாக்குதல் ஆளுங்கட்சி முதல் எதிர்க்கட்சிகள் வரை மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு கோழைத்தனமான ஒரு தாக்குதல். இந்த கோழைத்தனமான தாக்குதல் நிச்சயம் பதிலடி கொடுக்க வேண்டும், குணமடைவார்கள் என்று நம்புகிறேன் மாதிரி ராகுல் காந்தி அவர்களும் தனது ட்வீட் பண்ணதில் நம்ம ஆளுங்கட்சியும் வந்து பெரிய அளவுக்கான கண்டனங்களை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதே போல் நம்ம ஸ்பெயின் கிட்ட ஒரு ஒப்பந்தம் ஒன்று போட்டிருந்தோம், ஐம்பத்தி ஆறு விமானம் வாங்குவதற்காக. குறிப்பாக இந்த இராணுவ விமானங்கள் எதற்காக அப்படின்னாங்கன்னா, இராணுவ வீரர்களை ஏற்றி செல்வதற்கும் சரக்கு வாகனங்களை, இராணுவ சரக்கு வாகனங்களை ஏற்றி செல்வதற்கும் மட்டும் ஸ்பெஷலாக வாங்குறாங்க. ஐம்பத்தி ஆறு விமானம் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடியில் இந்த ஒப்பந்தம். அந்த விமானம் வந்து சி டூ நைன் ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விமானம் நாளைக்கு டெலிவரி பண்ணுறாங்க. ஸ்பெயின்லேருந்து ஏர்பஸ் நிறுவனத்துக்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. இந்த ஏர்பஸ் நிறுவனம் இங்கே வந்து ஒப்படைக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.